உங்கள் பதில் ஆம் என்றால், வாக்ஸ் ஜாம்போ உங்கள் செல்ல வேண்டிய பழமாக இருக்க வேண்டும். நீர் அல்லது ரோஸ் ஆப்பிளில் உள்ள சில பொருட்கள் தோல் தொற்றுகளை தடுக்கவும் குணப்படுத்தவும் வலிமையுடன் இருக்கிறது. ரோஜா ஆப்பை லேக்ஸ விழுத்து தோலில் தடவலாம். இது சின்னம்மை போன்ற தோல் நிலைகளில் குளிர்ச்சி விளைவுகளை வழங்குகிறது. ரோஜா ஆப்பிளில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
உயர்ந்த தயாரிப்புகளை பயன்படுத்துகிறோம்,
பழங்களுக்கு செல்வதில்லை. எனவே மற்ற திட்டர் அவற்றை முயற்சி செய்யலாமே. ரோஸ் ஆப்பிள்களில் யூவிபிஐ எதிர்க்கும் கூறுகள் உள்ளன. இது நேரடி சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பை வழங்க முடியும். இந்த பழம் சூரிய காய்ச்சலையும் சிகிச்சை அளிக்க முடியும் மற்றும் தோல் உரிதலையும் தடுக்க முடியும். ஏனெனில் ஜம்பு பழங்கள் உதவ இருக்கின்றன.